அனைத்து நட்புறவுகளுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி தேசிய சாக்லேட் தினம். சாக்லேட் என்றாலே வாயில் நீர் ஊறக்கூடிய அளவிற்கு சிறப்பான நாளாக அமைகிறது. சாக்லேட் மகிழ்ச்சியான ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எந்த ஒரு நிகழ்விற்கும் சாக்லேட்டை கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தி இனிப்பு கலந்த ஒரு உறவுடன் அவர்கள் உறவு நிலை, அவர்களுடைய நீடித்த அன்பு நிலை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு இனிப்பு உணவாக இந்த சாக்லேட் தினம். சாக்லேட் ரெண்டு வகையான தினங்களாக கொண்டாடப்படுகிறது. உலக சாக்லேட் தினம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி. இப்போது அமெரிக்கா மற்றும் மற்ற பிற நாடுகளும் இந்த நாள் இன்றைய அக்டோபர் 28ஆம் தேதியே சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். சாக்லேட்டு எப்படி தயாரிக்கிறாங்க, எந்த மாதிரியான பொருள் அதற்கு பயன்படுத்துகிறாங்க? கோகோ என்னும் ஒரு பீன்ஸ், கோகோ பீன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விதைகளில் உள்ள கருப்பு பொருளை நீக்கி வெள்ளை பொருளை அதனுடன் தேவையான சர்க்கரை மற்றும் வெண்ணெயை எல்லாம் சேர்த்து சர்க்கரை இந்த சாக்லேட்டு தயாரிக்கிறாங்க. சாக்லேட்டு கலக்காத பொருட்கள் எதுவுமே இல்லை. இது ஒரு 19 20ஆம் நூற்றாண்டில், 19ஆம் நூற்றாண்டிலேயே சாக்லேட்டு தயாரிப்பு அதிகமாக சிறப்புடன் வந்து கொண்டிருந்தது. சாக்லேட்டு அதிகமாக இந்த கோகோ தாவரம் விளையக்கூடிய இடம் அமெரிக்காவின் வெப்பமண்டல பகுதியில் தான் அதிகமாக விளைகிறது. சுருங்க சொன்னால் இது சாக்லேட்டுக்கு ஒரு பெரிய வரலாறே அதிகமாக உள்ளது. இப்போது நம்முடைய குறுகிய உரை, அதனால் வரலாற்று பின்னணியெல்லாம் அதிகமான அடுத்த ஒரு கட்டுரையுடன் அடுத்த ஒரு உரையுடன் கொடுக்கிறேன். மேலும் இந்த தயாரிப்பான பொருட்கள் சாக்லேட்டு தயாரிக்கக்கூடியவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் அவர்களை பாராட்டி அவர்கள் மேலும் மேலும் நல்ல இனிப்புடனும் நல்ல தரமான பொருளை தயாரிக்க வேண்டும், தயாரித்து தர வேண்டும் என்பதற்காகவும் இது ஒரு நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் சிறப்பு என்னவென்றால் இந்த சாக்லேட்டு மகிழ்ச்சிக்கும் மனித ஒரு உணர்ச்சி ஊட்டும் ஒரு விழிப்புணர்வாகவும் அவர்கள் மேலும் வாழ்க்கையில் ஒரு தொடர்ச்சியான போராட்டத்திலும் இந்த இனிப்பை எடுத்து அவர்கள் ஒரு பல பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு உணவுப் பொருள் சாக்லேட் என்பது. இதை கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் மிகுந்த நன்றி. நன்றி. பை.